பிக் பாஸ் சீசன் 9 நிகழ்ச்சியிலிருந்து கெமி வெளியேறி உள்ளது பார்வையாளர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. இந்த சீசனில் கெமி ஒரு நல்ல பிளேயராக இருந்தார். பிக் பாஸ் வீட்டிலிருந்து இந்த வாரம் பிரஜன் வெளியேறுவார் என ரசிகர்கள் அனைவரும் எதிர்பார்த்த நிலையில் பிக் பாஸ் வீட்டிலிருந்து கெமி வெளியேறியுள்ளார். கெமி உண்மையிலேயே ஒரு நல்ல போட்டியாளர். எந்த டாஸ்க் கொடுத்தாலும் அதை சிறப்பாக விளையாடக்கூடியவர். அதே போல சக போட்டியாளர்கள் வீட்டில் தவறாக நடந்து கொண்டாலும் அதை துணிந்து தட்டி கேட்கக்கூடியவர் கெமி. வீட்டிற்குள் அரோரா, ரம்யா, அமித் என பல மங்குனிகள் இருக்கும்போது நல்ல போட்டியாளரை வெளியேற்றது ஏன் என இணையவாசிகள் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். குக் வித் கோமாளி நிகழ்ச்சியின் மூலம் புகழ்பெற்ற கெமி முன்னாள் கூடைப்பந்து வீராங்கனை ஆவார். பிக் பாஸ் நிகழ்ச்சியின் மூலம் தனது வாழ்க்கை மாறும் என்ற எண்ணத்தில் பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்த கெமி 50 நாட்களிலேயே பிக் பாஸ் வீட்டிலிருந்து வெளியேறியிருக்கிறார். இவருக்கு ஒரு நாளைக்கு 8000 ரூபாய் சம்பளம் என்ற விகிதத்தில் 50 நாட்கள் பிக் பாஸ் வீட்டிற்குள் இருந்ததால் இவருக்கு 4 லட்சம் ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது.